வணக்கம். வாங்க, மழைக்கு எதமாக காரசாரமாக ஒரு பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் வந்து எப்பயுமே பருப்பு உருண்டை வந்து வேக வச்சு தான் குழம்பு செய்வேன். இது டைரெக்டாகவே நம்ம வந்து உருண்டை கரையாமல் நல்லா அப்படியே நெத்து நெத்துன்னு குழம்பு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செய்ய போகிறோம் அந்த குழம்பு. வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். சப்போட்டாக்கா பழுத்துக்கா? பழுக்கல, காயா இருக்கு.
அதை பறிச்சு
சரி, அதை பழுக்க வைப்போம்.
சரி சரி.
எப்படி கூடைய பருப்புமா?
அது
இது அப்படியே இங்கே பாரு, எவ்வளோ
ஹைட்டாக இருக்கு.
எட்டிடும் எட்டிடும். தலக்கு தலக்கு அழகு பெரிய அழகா இருக்கா? இங்க பாருங்க, எங்க வீட்டுல சப்போட்டாக்கா பழுக்க போகுது.
ரெண்டு
பழுக்க அது வந்து மரத்துலயே பழுக்க மாட்டேங்குது. அது நாங்க பழுக்க வச்சாதான் பழுக்குது. ஏன் வரவே நல்லா பெருசு பெருசா இருக்குங்க.
இந்த காய் நல்லா
அதெல்லாம் அணில் கடிச்சிருது, அதனால பறிச்சிருவோம்.
மரத்துலேயே பழுக்க வச்சுட்டு பறிச்சு.
சத்தி பறிச்சிருவோமா?
பாருங்க பாருங்க, பறிச்சு பழுக்க வைப்போம்.
இப்படி வேணாம், பறிச்சிடவா? இங்க பாருங்க, நல்லா பெருசா வரும் இன்னும். இது அது அணிலெல்லாம் கடிச்சிடுது. சரி, அணில் கடிக்கிறதும் முழுசா கடிச்சு திங்க மாட்டேங்குது, பாதி பாதி போட்டுட்டு வேஸ்டேஜ் பண்ணிடுது.
பாதியை சாப்பிடுறது, பாதியை வைக்கிது.
சரி, நம்ம அதுக்கு அணிலுக்கு பாதி, நமக்கு பாதி. பால் பாருங்க எவ்வளவு சொட்டுது. இவ்வளோ தான் பறிச்சிருக்கோம் பாருங்க, எவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
இருக்கா?
அது வந்து இதெல்லாம் மருந்தெல்லாம் போடாமல் இயற்கையாகவே காய்க்கிறது. இது இன்னும் கொல்லையிலலாம் இருக்குன்னு பறிக்கணும். இது இப்போதைக்கு இந்த மரத்தில் இவ்வளோதான் பறிக்க முடிஞ்சுது எங்களால்.
போவோம் கொல்லைக்கு போவோம்.
எங்க கொல்லைக்கா போய் கொல்லையிலையும் இருக்கு.
கொல்லையில் போய் பறிப்போம்.
நாங்கள் போய் பறிச்சுட்டு வந்து பழுக்க வச்சு காட்டுறோம், பழமாக காட்டுறோம் நாங்கள் இன்னொரு வீடியோவில்.
பழமாக காட்டுறோம்.
காலையில் கட்டணும். அந்த இடத்த விட்டு அவன் நவரவும் மாட்டாங்கிறான், சாப்பிடவும் மாட்டாங்கிறான். போய் இழுத்துட்டு வர பாருங்க. உனக்கு சாப்பாடுனாவே பிடிக்காது. ஓமா, எங்க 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 சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? சாதம் வச்சா சாப்பிட்றியா? சாப்பிட்றியா எங்கேயாவது? சாப்பாடுனா உனக்கு சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. போ மாடிக்கு போ, மாடிக்கு போ, போ மேலே ஏறு. இரு வரேன். ஓடு ஓடு ஓடு, ஓடிட்டான் ஓடிட்டான். டேய் இங்க இப்போ அடுப்பத்தை வச்சு வானல் வச்சாச்சு. இப்போ பருப்பு உருண்டை குழம்புக்கு 1 கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு கடலை பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு. நான் 3 பருப்பு சேர்த்து தான் இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறேன். நல்லாயிருக்கும் அந்த மாதிரி 3 பருப்பு. பொதுவாக துவரம் பருப்பு கடலை பருப்பு சேர்ப்பாங்க, நீங்கள் பாசி பருப்பும் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஒரு நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிட்டு இந்த குழம்புக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். இதில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம். நல்லா பொரியுது. பொடியாக கட் பண்ண வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் ஒரு 6-7 பூண்டு பல்லு சேர்க்குறேன். நல்லா இது வதங்கட்டும். இதில் பூண்டு வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு நல்லா சுருண்டு கலர் மாதிரி வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து கீரைலாம் வேண்டியில அப்படியே ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. அப்புறம் காரம் அதிகமாக ஆகிடும். இந்த பச்சை மிளகாவோட வாசனை நல்லாயிருக்கும் அந்த உருண்டை குழம்புக்கு. அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சிட்டு சேர்க்குறேன். 2 தக்காளி, ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம எப்போதும் வெங்காயம் அதெல்லாம் வதக்கும் போது அடுப்பை வந்து ஒன்று மீடியமாக வச்சுக்கிங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கிங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அது எப்படி சொல்கிறா, தோல் வந்து கருகுனா மாதிரி ஆகிடும். உள்ளே வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வேகாது. சிம்மிலே வச்சு வதங்கி வரும்போது அதோட வாசனையும் நல்லா இருக்கும் குழம்புக்கு.
இப்போ இதுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இது வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள்னா 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதை மாதிரி செய்யுங்க. நான் வந்து இதில் வந்து எல்லாமே நம்ம போட்டு தான் அரைச்சிருப்போம். அதனால் அந்த குழம்பு மிளகாத்தூளை தான் நான் சேர்க்குறேன். இது காரம் உங்கள் விருப்பம். அது எவ்வளோ புளி எவ்வளவு சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த காரம் சேர்க்கணும் நம்ம மிளகாத்தூள். அது வந்து உங்களுடைய விருப்பம். நம்ம வைக்கிற குழம்பு அளவை பொறுத்து தான். நான் இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் சேர்க்குறேன். நான் வைக்கிற அளவுக்கு இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகாத்தூளை போட்டதோடு இருக்கு, நான் வதக்கலாம் விடலை. அப்புறம் இதுக்கு கல்லுப்பு. எப்பயுமே குழம்புக்கு வந்து கல்லுப்பு சேருங்க. பொரியலுக்கெல்லாம் சால்ட்டு சேர்க்குறோம், ஆனால் குழம்புக்கு வந்து மெயினாக கல்லுப்பு சேருங்க. இது வந்து நான் புளி நல்லா ஒரு தக்காளி சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துருவோம். நான் மிளகாத்தூளை போட்டு நான் வதக்கலாம் விடலை, அப்படியே தான் நான் சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டுருவோம். தண்ணி சேர்த்துப்போம். நீங்கள் வந்து குழம்பு வைக்கும் போது அரிசி கழுவுன தண்ணியில் குழம்பு வைங்க. நான் இப்போ வந்து சாதம் இன்னும் வைக்கல, இப்போ குழம்பு தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறேன். அதனால் நான் அரிசி வந்து கழுவுன தண்ணியில் நான் அந்த சாதா தண்ணியை தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து மாதிரி அரிசி கலந்த தண்ணியில் குழம்பு வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அது மாதிரி செய்யுங்க. நான் சாதம் வைக்க லேட்டாக ஆகுங்கிறதுனால நான் இந்த தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து குழம்பு கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து பருப்பு உருண்டைக்கு ஆட்டிட்டு வந்துடுவோம் மிக்சியில். இப்போ நம்ம மிக்சி கப்பில் ஊற வச்ச பருப்பெல்லாம் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப அதுக்குன்னு குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியமான இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றாத அரைங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்குது.
இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பருப்பு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், அது மாதிரி பொடியாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் துருவல், உப்பு, சால்ட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். இதில் கடைசியாக முருங்கைக்கீரை. இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து பருப்பு உருண்டைக்கு சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரை கொஞ்சமாக துளிராக எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுருவோம். இப்போ உருண்டையெல்லாம் உருட்டி இது மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ மிக்சி கப்பில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதில் வந்து மிளகு கொஞ்சமாக நான் சேர்க்குறேன். ஒரு 5-6 மிளகு தான் சேர்க்குறேன். ரெண்டே ரெண்டு பூண்டு பல் இதை சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ இதில் நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துருவோம்.
இந்த மாதிரி அரைச்சி வச்சதை சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் உருண்டையை போடுவோம். எப்பயும் நம்ம வந்து வேக வச்சு தான் உருண்டை சேர்க்குவோம். இந்த தடவை டைரெக்டாக குழம்புல சேர்க்குறோம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும், பச்சை வாசனை போட்டும். இப்போ குழம்பு கொதிச்சுட்டு உருண்டையெல்லாம் சேர்த்துருவோம்.
என்ன செய்கிற?
உருண்டை குழம்பு வைக்க போகிறோம்.
ரொம்ப பெரிய உருண்டையாக இருக்க போகுது.
இல்லைங்க, சரி நீங்கள் தான் நைட்டு சமைக்கலாம், நைட்டு சாப்பிட்லான்னு சொன்னீங்களா? சரி உருண்டை குழம்பு வச்சுட்டோன்னு வச்சுக்கலாம். உருண்டையில் குழம்புலாம் காரம்லாம் ஏறி இருக்கும். அதனால் உருண்டை குழம்பு தான் செய்கிறேன். இப்போ உருண்டையெல்லாம் இதில் போட்டுட்டேன். போட்டு உடனே கலக்கி விடக்கூடாது, அப்படியே இருக்கட்டும்.
உருண்டை குழம்புக்கு தொட்டுக்க என்ன செஞ்சுருக்கா?
முட்டை அதான் சொன்னேனே, முட்டை அவிச்சிட்றான்னு. இல்லை ஆம்லேட் ஊற்றவா?
வேணாம் வேணாம், அதுலேயே இப்போ முட்டை வச்சா தான் நல்லா இருக்கும். முட்டை உருளை
உருண்டை குழம்புக்கா?
உருண்டை குழம்புக்கு.
சரி பின்ன அதான் நல்லா ஆம்லேட்டு போட்டுருவோன்னு பார்த்தேன்.
உருண்டை குழம்புங்கிறது காரம் தானே, அதில் முட்டையை வச்சு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் செஞ்சிடவா?
ம் ம் செஞ்சிரு.
ரெடி ஆயிட்டுங்க எங்கள் வீட்டில் உருண்டை குழம்பு. இதை இப்போ உருண்டையை போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ உடனே கலந்தோம்னா வளருது எனக்கு உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். அதனால அது அப்படியே இருக்கட்டும். எப்பயுமே நான் உருண்டை வந்து வேக வச்சு தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். அந்த மெத்தடில் தான் செய்வேன். இந்த தடவை தான் நான் வந்து இதை மாதிரி போட்டு செய்கிறேன். ஒரு தடவை செஞ்சோம், ஆனால் கரையில் இதை மாதிரி செய்வோன்னுட்டு போட்டிருக்கேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து தேங்காயில் வந்து கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்குங்க. ஏன்னா குழம்பு வந்து இதுவுமே காரம். ஒரு 5-6 மிளகு சேர்த்திங்கன்னா அந்த ஜீரகம் மிளகு அந்த வாசனை பூண்டு நல்லாயிருக்கும், தூக்கி கொடுக்கும். அந்த மழை நேரத்துக்கு சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இப்போ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம சிம்மிலேயே வந்து வச்சதும் நல்லா 2-3 கொதி வந்ததும் சிம்மில் வச்சதும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது மேலே கொஞ்சமாக மல்லி இப்போ சுட சுட சாதத்தோடு வச்சு பருமாறி சாப்பிட வேண்டியதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே உருண்டையோட எப்படி இருக்கு பாருங்க. இப்போ சூப்பராக பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். உடனே சாப்பிடணும் போல் தோணுது. இல்லை சூடான சாதத்தில் ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சு தொட்டுவிட்டு சாப்பிட்லாம். முட்டை வச்சு வச்சு கூட சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் அது சாப்பிடும்போது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.